திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சியில் கல்பகா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ காக்கும் கருமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் ஆலய ஸ்தாபகர் வி எஸ் இந்திராமணி அம்மாள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளரும் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவருமான கருணாகரன், ஏஜிபி உரிமையாளர் கண்ணன், தொழிலதிபர் தினேஷ் பட்டேல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு கும்மிடிப்பூண்டி சுண்ணாம்புக்குளம் சர்வசாதகம் பிரம்மஸ்ரீ பத்மநாபஸ் வர்மா சுவாமிகள் பங்கேற்று வேதங்கள் முழங்க கடந்த மாதம் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் முதல் பந்தல்கால் நடப்பட்டு மகா கணபதி ஹோமம், கோபூஜை, தனபூஜை போன்ற பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த மாதம் மங்கள இசையுடன் மகா கும்பாபிஷேகம், தீபாராதனை, அன்னதானம், பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆலய நிர்வாகிகள் மற்றும் கிராம நகர பொதுமக்கள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்து கும்பாபிஷேக கலச நீரை மற்றும் பிரசாத பைகளை பெற்றுக்கொண்டு அறுசுவை அன்னதானம் அருந்தி இறையருள் பெற்று சென்றனர்.